எனக்கு சீட்டு கொடுக்கலைன்னா என் கட்சியில கா சாதி வந்துருது. என்னென்ன மாதிரி கேட்குறான்ற. எனக்கு கொடுக்குறீங்க, ஆமா, எனக்கு கொடுக்கலைன்னா அது வேற மாதிரி இருக்கும். எப்படி வேற மாதிரி இருக்கும்? எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? அழு அழுகிறது சீட்டு கொடுக்கலைன்னா. இப்போ ஒரு டெக்னிக் வச்சுருக்காங்க, போட்டோ எடுக்கலைன்னா அழுகிறது. ஏன் அழுகிறேன்னு ஒரு போட்டோ எடுத்து நான் எப்பவும் உனக்கு தான் ஓட்டு போ- நீ ஓட்டு போடு போடாம இரு, அழாத முதல்ல நில்லு நில்லு அழாத. இந்த போட்டோ அழுகிற மாதிரி எடுத்துக்கொண்டு போட்டா என்ன நினைப்பேன்? அழுது சீமான் பக்கத்துல இந்த புள்ள அழுதுகிட்டே இருக்குன்னு சொல்ல மாட்டானா? அழாம இரு, அழாம இரு, ம், அழல அழல. அப்படி இப்போ ஒரு டெக்னிக். எங்க ஆளுங்க மாதிரி நுட்பம் அவங்களால யோசிக்க முடியுமா? நம்ம போனா திட்டுவாருன்ட்டு முதல்ல சின்னதா ஒரு ரெண்டு வயசு குழந்தை அனுப்புவான். பெரியப்பா ஒரு போட்டோ. சரி வாடா வாடா செல்ல எடுத்தோடனே அப்படியே மாமா ஒரு போட்டோ அது எடுத்து அப்புறம் அப்படியே அந்த குழந்தைய தூக்க அம்மா வரும். அம்மா வரும்போது அண்ணே ஒரு ஃபோட்டோ, சரி எடுப்பா எடு. அப்படியே அவன் வந்து அண்ணே ஒரு ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ. இதுதான். இதுக்கு எப்படி திரைக்கதை அமைச்சான் பத்தியில? இந்த திரைக்கதையை தேர்தலில் வெல்ல அமைச்சிட்டீங்கன்னா நான் வருஷக்கணக்காக உங்களோட போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எனக்கு ஒரு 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 எப்படி?